أن لا
إله
إله
إلا.
إلا.
أشهد أن لا إله إلا.
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். உலகம் பூராகவும் இருக்கிற அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். புனித இஸ்லாத்தை அவர்கள் தழுவுகின்ற போது நாங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்கின்ற காரணங்களையும் கூறி வருகிறார்கள். இஸ்லாத்தை ஏற்ற அதிகமானவர்கள் சொன்ன ஒரே ஒரு விடயம் என்ன தெரியுமா? தற்போதைய சூழ்நிலைகளில் அதிகமாக பேசு பொருளாக மாறியிருப்பது காசா இஸ்ரேல் போர்தான். இந்த உலகத்தில் எத்தனையோ போர் நிகழ்ந்திருக்கிறது, அதனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த போரினுடைய நிலவரம் கொஞ்சம் வித்தியாசமானதாகவும் மனதை உறுத்துகின்றதாகவும் எங்களுக்கு இருந்தது. பாலஸ்தீன மக்கள் என்றால் யார்? அங்கு எத்தனை நபிமார்கள் தோன்றினார்கள்? அவர்கள் எவ்வாறான விடயங்களை மேற்கொண்டார்கள்? இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு எவ்வாறு வந்தார்கள்? அவர்களை எவ்வாறு முஸ்லிம்கள் கவனித்தார்கள் என்கின்ற அனைத்து விதமான வரலாறுகளையும் நாங்கள் படிக்கவும் ஆரம்பித்தோம். வரலாறுகள் எங்களுக்கு பல யதார்த்தமான உண்மைகளை உணர்த்தியது. வேதனைப்பட்டோம், கண்ணீர் வடித்தோம். உண்மையான மார்க்கம் இஸ்லாம் என்பதை புரிந்தும் கொண்டோம். எங்கேயோ இருக்கிற மக்களுக்காக வேண்டி உலகம் பூராகவும் இருக்கிற மக்கள் கொந்தளிக்கிறார்கள் என்பதை எண்ணி ஆச்சரியப்பட்டோம். இஸ்லாத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒன்று ஒளிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இஸ்லாத்தை படிக்கவும் ஆரம்பித்தோம். இப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று கூறி வருகிறார்கள். குறிப்பாக எந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு சார்பாக இருக்கிறதோ அந்த நாடுகள் தான் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். கடந்த இரண்டு மாத காலமாக கனடா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் நூத்தி எண்பத்தி ஒன்பது மாற்று மத சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, இந்த பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் துஆ செய்து கொள்வோமாக.